பேரடை மனம் புரி கடிகை இரண்டரை எனும் ஓர் வரையுளதாதலான் மகனே புரிந்துழலேல் சவுள மாதிய செய்தில் ஒரு மங்கலம் புனைந்தே குணம் புரிந்தமது மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டுக எனவே வனம்புரி மணி மாமன்றில் என் தந்தை வாய் மலந்தருளினர் மகிழ்ந்தே எம் பொருள் எனும் என் அன்புடை மகனே இரண்டரை கடிகையில் உனக்கே அம்புவி வானம் அரியமை அருளா மணங்கனை தனை மனம் புரிவே தும்பரும் வியப்ப உயர்நிலை தருதும் உண்மைதாதலால் உலகில் வெம்புரு துயர் தீர்ந்தணிந்து கொள் என்றார் மெய்ப்பொது பொது நடத்திரையவரே அன்புடை மகனே மெய்யருள் திருவை அண்டர்கள் நினைக்கே உரிமை மணம் புரிவிப்பாம் இரண்டரை கடிகையில் விரைந்தே துன்புடையவை கண் முழுவதும் தவிர்ந்தே தூய்மைசே நன் மன புன்புடை விளங்க புனைந்து வழியன்றார் பொது நடும் புரிகின்றார் தாமே மகனே மெய்யருள் திருவை இரண்டரை கடிகையில் நினக்கே ஊதியம் பெறவே மனம் புரிவிப்பாம் உண்மைதாதலால் இனிவு போது போக்காமல் மங்கள கோலம் புனைந்துளம் மகிழ்கனி என்றார் தீது தி தென்னை இழந்தானே தெருட்டிய சிற்றபையவரே விரைந்து கெண்மகனே உலகெல்லாம் கழிக்க மெயருள் திருவினை நினக்கேம் வரைந்து நன் மன்னம் செய்தொரு பெருநிலையில் வைத்து வாழ்விக்கின்றோம் அதனால் கவலேல் இரண்டரை கடிகை எல்லையுள் எழில் மன கோலம் நிறைந்தூர புனைதி என்று வாய் மலர்ந்தார் நிறுத்தஞ்சை ஒருத்தர் உள் ஊ வந்தே களிப்பொடு மகனே அருள் ஒளி திருவை கடிகை ஓர் இரண்டரை அதனில் ஒழிப்பில் உலகம் முழுவதும் அறிய உனக்கு மனம் புரிவிப்பாம் அளிப்புறு மகிழ்வால் மங்கள கோலம் அணி புனைகனி விரைந்தே வெளிப்பட உரைத்தாம் என்றனர் மன்றில் விளங்குமை பொருள் இறையவரே கலங்கிடல் மகனே அருள் ஒளி திருவை களிப்பொடு மனம் புரிவிப்பாம் விலங்கிடல் வீணில் போது போக்காமல் விரைந்து நன்மங்கல கோலம் நலங்கொள்ள புனைந்து மகிழ்கையும் உலகர் நவிலும் அவ்வுலகவர் பிறரும் ின் ஏத்துவர் என்றார் இயனூறு சிற்ற்சபையவரே ஐயூரில் இது நம் ஆணை நம் மகனே அருள் ஒளி திருவை நன் தனக்கே மெய்யூர் மகிழ்வால் மனம் புரிவிப்பாம் விரைந்திரண்டரை இரண்டரை கடிகையிலே கையுறவனைத்தும் தவித்து மிகவும் களிப்பொடு மங்கள கோலம் வையமும் வானும் புகந்திட புனைக என்றனர்மன்றிரையவரே தூங்கலை மகனே எழுகனி விரைந்தே தூய துணிந்தே பாங்குற ஓங்கு மங்கள கோலம் பண்பொடு புனைந்து உள் கடிகை இங்கிரண்டறையில் அருள் ஒளி திருவை எழில் உற மணம் புரிவிப்பாம் இது நம் ஆணை காண் என்றார் இயன் மயங்கிடல் மகனே அருள் ஒளி திருவை மனம் பூரி இதுவே பயங்கு நல் தருண காலை காணினல் மங்கள கோலமே விளங்க இயங்கொள்ள புனைதி இரண்டரை கடிகை எல்லையுள் என்று வாய் மலர்ந்தார் சயங்கொழ எனக்கே தண்ண முதலளித்த தந்தையார் சிற்றபையவரே